அன்பிற்கு இனியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் ஆக்கபூர்வமான செயல்பாடுகளிலே இணைந்து செயலாற்றுவதற்கு அனைவரும் அவசியம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அன்பிற்கினிய நண்பர்களே, வருகின்ற ஆகஸ்ட் ஆறாம் தேதி அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் P.R.Pandian அவர்களினுடைய தலைமையில் சென்னையில் தமிழகத்திலே கள்ளுக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி மற்றும் பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த போராட்டத்திலே தமிழகம் முழுவதும் இருந்து விவசாயிகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதற்கா அதற்கான முயற்சிகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். கள்ளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் தீவிரமாக இதற்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம், அதனுடைய தலைவர் ஏ எஸ் பாபு அவர்களுடைய தலைமையிலே கல் இறக்குகின்ற போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொள்வதற்காக தீவிரமாக விவசாயிகளை அணிதிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழல் தமிழகத்திலே ஒரு பரபரப்பான சூழலை உருவாக்கி இருக்கிறது. கள்ளுக்கு அனுமதி வேண்டும் என்று விவசாயிகள் நடத்துகிற இந்த போராட்டம் நியாயமானது தானா, சரியானது தானா என்கிற விவாதங்களும் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. தமிழகத்திலே கள்ளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை பற்றி அரசியல் கடந்து உண்மை நிலையை உணர்ந்து சமுதாய நோக்கர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்து கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. தமிழகத்திலே கள் என்பது ஒரு பாரம்பரியமான உணவாக தமிழகத்தினுடைய மக்களின் வீடுகளில், விசேஷங்களில், பொது நிகழ்ச்சிகளில் விருந்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த பானமாக கள் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது என்பதை வரலாற்று பதிவுகள் பதிவு செய்கின்றன. கள் ஒரு போதைப்பொருள் அல்ல, கள் ஒரு சிறந்த உணவுப் பொருள். இதை அனைவருக்கும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை தர வேண்டும் என்று கள் இயக்கத்தினுடைய தலைவர் நல்லசாமி அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இது ஒரு புறம் இருந்தாலும் இந்த கல்லுக்கு அனுமதியை கொடுப்பதன் மூலமாக அதன் மூலமாக வேறு எவருக்கும் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. கல்லுக்கு அனுமதி கொடுப்பதன் மூலமாக கிராமப்புறத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. விவசாயிகளினுடைய பொருளாதாரம், பனை தென்னை தொழிலாளர்களினுடைய ஊதிய வருமானங்கள் உயர்வதற்கான வாய்ப்புகள், இப்படி கிராமப்புறம் சார்ந்த பொருளாதாரம் உயர்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. தமிழகத்திலே முப்பது கோடி பனை மரங்கள் இருந்த நிலையில் இன்றைக்கு அவைகள் அருகி போய் ஐந்து கோடி பனைமரங்களாக மாறிவிட்ட நிலைமை ஒரு வருத்தத்திற்குரியதாக இருக்கிறது. இத்தகைய நிலைமை ஏற்படுவதற்கு பனைமரத்தின் மூலமாக வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இல்லாத சூழலிலேதான் பனைமரங்கள் அழிக்கப்பட்டு அழிந்து போகின்ற அவல நிலை தமிழகத்திலே ஏற்பட்டிருக்கிறது. தமிழக பாரம்பரியத்தினுடைய ஒரு சிறப்புமிக்க மரமாக, தமிழகத்தினுடைய பொருளாதாரத்திலே முக்கிய பங்கு வகித்த ஒரு மரமாக இருந்த பனைமரம் இன்றைக்கு அழிந்து வருவது கவலைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. இது காப்பாற்றப்பட வேண்டும். இது காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் கல்லுக்கு அனுமதி அளிப்பதன் மூலமாக பனை விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் வருமான வாய்ப்பை உயர்த்துவதன் மூலமாகத்தான் காப்பாற்ற முடியும். அதேபோல தமிழகத்திலே ஆறு கோடிக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இருக்கின்றன. தற்பொழுது தென்னை விவசாயம் என்பது தென்னிந்தியாவை சார்ந்ததாகத்தான் இருக்கிறது. ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா ஆகிய மா மாநிலங்களிலேதான் பெரும்பான்மையான தென்னை மரங்கள் இருக்கின்றன. தற்பொழுது நாடு முழுவதும் கல்லுக்கு அனுமதி அளிக்கப்பட்டு கல் விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களிலே இருக்கக்கூடிய தென்னை தென்னை மரங்களிலே இருந்து உற்பத்தி செய்யக்கூடிய கல் அந்தந்த மாநிலங்களுக்கு பயன்படுத்துவதற்கு மட்டுமே போதுமானதாக இருக்கிறது. தமிழகத்திலே ஆறு கோடிக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இருப்பதை சரியாக பயன்படுத்தி இங்கே கல் உற்பத்தியை ஊக்குவித்து சிறப்பான முறையிலே கல் உற்பத்தி செய்யப்படும் என்று சொன்னால் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களிலும் தமிழகத்திலே உற்பத்தி செய்யப்படக்கூடிய கல் விற்பனை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இதன் மூலமாக கிராமப்புறத்திலே இருக்கக்கூடிய விவசாயிகளினுடைய தென்னை விவசாயிகளினுடைய பொருளாதாரம் உயர்வதற்கும், இந்த தென்னை மரத்தை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்களினுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கும், கிராம பொருளாதாரம் மேம்படுவதற்குமான வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தினுடைய பொருளாதாரம் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று பொருளாதார நிபுணர்கள் இதை தெளிவுபடுத்துகிறார்கள். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு தமிழகத்திலே கள்ளுக்கு அனுமதி கொடுப்பதுதான் சரியானதாக இருக்கும் என்கிற கருத்து இன்றைக்கு தமிழகத்திலே வலுப்பட்டு இருக்கிறது. அதுதான் உண்மை நிலையாக இருக்கிறது. ஐடி ஊழியர் முரளிதரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்திலே தொடுத்த வழக்கில் கூட நீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருக்கிறது. தமிழகத்திலே கள்ளுக்கு அனுமதி அளிப்பதற்கு அரசு ஏன் முன்வரக்கூடாது என்பது பற்றி பதிலளிக்குமாறு உத்தரவிட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் நடைபெற இருக்கக்கூடிய இந்த உண்ணாவிரதத்தில் அனைத்து கட்சியை சார்ந்தவர்களும் பங்கேற்க வேண்டும். அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் ஆதரவளிக்க வேண்டும். அனைத்து அமைப்பைச் சேர்ந்தவர்களும் பங்கேற்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறார்கள். பல அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த போராட்டத்திற்கு கள்ளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்கிற கோரிக்கைக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்கவும் இந்த போராட்டத்தை வாழ்த்தி வரவேற்பதற்கும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணாமலை அவர்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போதே அதை தெளிவாக தெரிவித்தார்கள். கள்ளுக்கு அனுமதி அளிக்க வேண்டியது கிராமப்புற பொருளாதாரத்தை, விவசாயிகளினுடைய பொருளாதாரத்தை, தொழிலாளர்களினுடைய நலனை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக கள்ளுக்கு அனுமதி அளிப்போம் என்று தெரிவித்தார்கள். அதேபோல தற்பொழுது கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சாவுகள் நடைபெற்றதற்கு கூட அதை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் கள்ளுக்கு அனுமதி அளிப்பதன் மூலமாக கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே தமிழகத்திலே கள்ளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்று அவர்கள் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இப்படி கள்ளுக்கான போராட்டத்திற்கு அண்ணாமலை அவர்கள் ஆதரவு அளித்திருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்திலே பல அரசியல் கட்சிகளும் இதற்கு ஆதரவாக களமிறங்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஆளும் அரசும் ஆளும் கட்சிக்குள்ளாகவே இது பற்றிய விவாதங்கள் தோன்றி இந்த விவசாயிகளினுடைய இந்த நியாயமான கோரிக்கையை ஏற்பதன் மூலமாக தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை வளப்படுத்துவதற்குமான வாய்ப்பு இருக்கிற பொழுது இது பற்றி முதல்வர் அவர்கள் கருத்திலே கொள்ள வேண்டும், கவனிக்க வேண்டும் என்கிற கருத்தை முதல்வர் அவர்களுக்கு எட்டச் செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இது பற்றியெல்லாம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் இந்த வாய்ப்பை நழுவவிட்டால் விவசாயிகளினுடைய ஆதரவை இழந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருப்ப இருப்பதை உணர்ந்து கொண்டவராக தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துகிற இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற கருத்தை பரிசீலிக்கக்கூடிய நிலையில் தமிழக விவசாயிகளை, விவசாய தொழிலாளர்களை, பனை தென்னை மரத்தை காப்பாற்றுகிற ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல முடிவை விரைவில் அறிவிக்க இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கிறார்கள். தமிழகத்தினுடைய பொருளாதார மாற்றத்திற்கு, உயர்விற்கு, தமிழக விவசாயிகளினுடைய நலனுக்கான ஒரு நல்ல அறிவிப்புகள், வாய்ப்புகள் உருவாக வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.
பட்ட வீதம் இன்னைக்கு தென்னை மரத்தில் தேங்காய் விலை இல்லை. உங்களுக்கு எல்லாம் தெரியும், தேங்காய் ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு தான் விற்கிதுங்க. தென்னை மரம் நோய் அடித்து நிறையா மரம் காஞ்சி போகுது. இப்படி ஒரு சூழ்நிலையில் விவசாயத்தை விட்டு நாங்கள்லாம் போயிட்டுருக்குறோம். இன்னைக்கு விவசாயத்தை தென்னை மரத்தை குறிப்பாக பார்த்தா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொள்ளாச்சி ஏரியாவில் தென்னை மரம் அதிகமாக இருக்குது. இந்த தென்னை விவசாயிகளை காப்பாற்றணும், எங்களுக்கு வாழ்வாதார பிரச்சனைக்காகத்தான் கல்லுக்கு இறக்கிட்டு இருக்கிறோம். பின்ன இது கெடுதலான பொருளே அந்த விவசாயி உற்பத்தி பண்ணி மக்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இதையும் நீங்கள் எடுத்து உங்கள் அதிகாரிகளை கொண்டு போய் சேர்த்தணும், வேளாண் துறை அதிகாரிகளை கொண்டு போய் மேலே சேர்த்து இது சட்டத்தை உடனடியாக நிறைவேற்றணுங்க. இப்போ கெடுதலான பொருள் வந்து இன்றைக்கி சொல்லுங்கள், நீங்கள் லேப் டெஸ்ட் பண்ணுங்கள், அதில் எது கெடுதல்னு சொன்னாங்கன்னா நாங்களும் போராட்டத்தை விளக்கிக்கிற கல்ல இருக்கிற நிறுத்திடுறோம். ஏன் நல்ல பொருளை வந்து தடை பண்ணி இவ்வளவு காவல்துறை போட்டு தோட்டம் தோட்டமாக வந்து கல்லிறக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? விஷக்கல் விஷசாராயம்ங்கிறது வேறங்க. கல் வந்து விஷமாக மாறாது. நீங்கள் நாலு நாள் வச்சுருந்தாலும் கல் விஷமாக மாறாதுங்க. நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், நாங்கள் சொல்கிறதுன்னு வேண்டாம். நாங்கள் எல்லாமே பார்த்துட்டு தான் இது ஒரு நல்ல சத்தான பொருள், எல்லாருமே குடிக்கக்கூடியது. அந்த காலத்துலேருந்து பாரம்பரியத்துலேருந்து கல்லுக்கு உணவுன்னு ஒரு பகுதியாக தான் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி வந்து கல்லுக்கு அனுமதி எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் மட்டும் தடை பண்ணிக்கிறீங்க. இந்த தடை
போதும் போதும், சும்மா லைட்டா குடிங்க, வைங்க. பாப்பா வந்து அளவா குடிங்க. குடிக்கிற ஆளுகெல்லாம் குடிங்க. பாப்பா முன்ன இங்க வாங்க. குடி, உடச்சு குடி, ஒரு முழுங்க இந்தா குடி. என்னப்பா
டாஸ்மார்க் விற்காதே, அனுமதி கொடு, அனுமதி கொடு, கல்லுக்கு அனுமதி கொடு, விற்காதே விற்காதே, டாஸ்மார்க் விற்காதே, மிரட்டாதே மிரட்டாதே, விவசாயிகளை மிரட்டாதே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே, மிரட்டாதே மிரட்டாதே, விவசாயிகளை மிரட்டாதே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, விவசாயிகளை வஞ்சிக்காதே, விக்காதே, டாஸ்மார்க்கை விற்காதே, உடல் நலத்துக்கு கல்லை கொடு, அனுமதி கொடு, அனுமதி கொடு, கல்லுக்கு அனுமதி கொடு, விற்காதே விற்காதே.
தமிழகத்தில் உள்ள அன்பார்ந்த அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். வருகின்ற ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி அளவில் தமிழகத்தில் உள்ள பனை தென்னை விவசாயிகளுக்கு கள் இறக்கி விற்பனை செய்ய தமிழக அரசு அனுமதி அளிக்க வேண்டும். குமரி முதல் காஷ்மீர் வரை வேளாண் உற்பத்தி பொருட்கள் விற்பனை மத்திய அரசு அனுமதி அளித்துள்ள நிலையில் கள் கேரளாவுக்கு கொண்டு சென்று விற்பனை செய்ய தமிழக அரசு ஏன் தடை விதிக்க வேண்டும்? கள்ளச்சாராய விற்பனையை செய்யும் சமூக விரோதிகளோடு கள் உற்பத்தி செய்யும் விவசாயிகளை இணைத்து காவல்துறை பேசி வருவதை அவமதிப்பதை, வழக்கு போடுவதை கண்டித்தும் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் விற்பனையை பொது விநியோக திட்டத்தில் தமிழக அரசு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் அவர்கள் தலைமையில் சென்னையில் மிகப்பெரிய அளவில் உண்ணாவிரத ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. இந்த உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்திற்கு நமது தமிழகத்தில் உள்ள பனை தென்னை விவசாயிகள் மற்றும் அனைத்து அமைப்புகளும் அந்த சிறப்புமிக்க உண்ணாவிரத ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு உங்கள் ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்று நமது நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாகவும் தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பு குழு சார்பாகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.